ஆரோக்கிய வாசல் அன்பர்களுக்கு வணக்கம். அன்பு, ஆனந்தம், ஆரோக்கியம் இது எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக முழுமையாக கிடைக்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
Koothu Therapy வலி நீக்கு மருத்துவம் இரண்டு நாள் பயிற்சி வகுப்புங்க. சென்னையில் ஐயப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல வரக்கூடிய சனி ஞாயிறு, அதாவது ஜனவரி மாதம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பதிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த இரண்டு நாள் பயிற்சி வகுப்பினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, அதை இரண்டு நிமிடங்களில் மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லாமல் எப்படி நமக்கு நாமே சரி செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த இரண்டு நாட்களில் நாம் நம்மை நாமே குணப்படுத்தி கொள்வது. இப்போ பொதுவாக வலிகள்லாம் நம்ம என்ன சொல்லுவாங்க, மருந்தோ மாத்திரையோ சாப்பிட்லாம், இல்லை தைலம் போட்டுக்கலாம், அதுக்குன்னு இருக்கக்கூடிய வலி நிவாரண எண்ணெய்கள் ஏதாவது பயன்படுத்தலாம். இது எல்லாமே தற்காலிகமான ஒரு நிவாரணம் கொடுக்குது இல்லைங்களா? ஆனால் நாம் இந்த Koothu Therapy மூலமாக இயற்கையான வழிமுறைகளில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சிகிச்சை முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்துகளோ மாத்திரைகளோ எண்ணெய்களோ தைலங்களோ எதுவுமே இல்லாமல், பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்மை நாமே குணப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சுயசார்பு வழிமுறைங்க. பாருங்கள், வலின்னு எடுத்துட்டா கூட வலி ஒன்று இல்லை, பஞ்சபூதங்கள் நம்ம சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அது மாதிரி வலிகளும் ஐந்து வகையாக பிரிக்கலாம்ங்க. பாருங்கள், ஒரு இடத்துல வலி எப்படின்னு இருக்குன்னா, பஞ்சபூதத்தின் அடிப்படையில் அது காற்றின் பாதிப்புனால் வரக்கூடிய வலியா, இல்லை நெருப்பின் பாதிப்புனால் வரக்கூடிய வலியா, நீரா, ஆகாயமா, இது மாதிரி இந்த ஐந்து பூதங்களில் எதனோடு தொடர்பு கொண்ட வலி, அதற்கு இணையாக எந்த பஞ்சபூதத்தை நாம் நாடினால் தேர்வு செய்து சிகிச்சை கொடுத்தா நம்முடைய வலிகளை போக்கிக் கொள்ள முடியும்னு கற்றுக் கொடுப்பது தாங்க இந்த பயிற்சி வகுப்பு. மிக மிக எளிமையானதுங்க. மாற்று மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுமக்களாக இருந்தால் கூட இன்றைக்கு வலிகளால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க இல்லையா? வலிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து மாத்திரைகளை நிறைய செலவழிக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? அவர்களுக்கு எல்லாமே இது ஒரு வரப்பிரசாதங்க. வலிகளை இரண்டு நிமிடங்களில் தங்களை தாங்களே வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கான எளிய வழிமுறைகள் இதில் கற்பிக்கிறவங்க. நீங்கள் கற்றுக்கொண்டு பயனடைய வேண்டுமாய் நாம் அன்புடன் வேண்டுகிறோம். இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். வகுப்பு வரக்கூடிய சனி ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெற இருக்கிறதுங்க. எனவே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
என் பேர் விஜயா. நான் திருப்பூர்லேருந்து வரேன். இங்கே வரும்போது பயங்கர தலைவலியோடு வந்தேன். வந்து இங்கே இந்த Koothu Therapy பண்ண உடனேயே அந்த நிமிஷத்துலேயே எனக்கு தலைவலி எல்லாம் சுத்தமாக சரியாயிருச்சு. அதனால் ஐயாவுக்கு நன்றி.